நாமளே சில நாட்களாக பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இயக்குனர் lokesh kanagarajும் நடிகை ஸ்ருதிஹாசனும் பார்த்தீங்கன்னா இணைந்து இனிமேல் அப்படிங்கிற ஒரு ஆல்பத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆல்பம் இப்போ வந்து இலசுகள் மத்தியில் பயங்கர வயலாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் lokesh kanagaraj இப்படி வந்து ரொமான்டிக்காக வந்து நடிக்கிறது, அவருடைய படங்களில் முழுக்க முழுக்க வன்முறை, குறிப்பாக ஹீரோக்களுக்கும் பெருசாக ஜோடி இருக்காது. அப்படிப்பட்ட லோகேஷா அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் ஆச்சரியமாக பார்த்தாங்க, நிறைய பேர் கலாய்க்கவும் செஞ்சாங்க. இப்போ இந்த இனிமேல் ப்ராஜெக்டை பற்றி நம்ம lokesh kanagaraj அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஆர்கேஎஃப்ஐ கமலோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் கம்பெனி என்னுடைய சொந்த வீடு மாதிரி. ஸோ அவங்க என்ன ஏதாவது ப்ராஜெக்ட் கேட்டாங்கன்னா என்னால் மறுக்கவே முடியாது. ஸோ அதனால தான் ஒத்துக்கிட்டேன். இந்த படம் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் தான் ஷூட்டிங்கு. ஸோ அதனால தான் ஒத்துக்கிட்டேன். ரெண்டாவதாக இது வந்து கமல் சாருக்காக, மூணாவதாக நம்ம ஸ்ருதிஹாசனுக்காக, அவங்களோட டீமுக்காக. ஸோ இதனால தான் இந்த இனிமேலுங்கிற ஆல்பத்தில் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். நான் எப்பவுமே எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பேன், கற்றுக்கிறது ஆசைப்படுவேன், கற்றுக்கிட்டே இருப்பேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய நாலேஜை வந்து மியூசிக்கில் வந்து நிறையா வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனால் நீங்களாம் என் படத்தில் பார்த்துருப்பீங்க, அதில் ரெட்ரோ சாங்ஸ்லாம் நிறையா யூஸ் பண்ணுவேன். ஸோ பழைய எயிட்டி சாங்ஸ் மேலே எனக்கு அதீத ஆர்வம். ஏன் இந்த ப்ராஜெக்டில் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது சாங்ஸை வந்து என்னுடைய பிளேலிஸ்ட்டில் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறதா உண்மை, ஸ்ருதிக்கே தெரியும். ஸோ இந்த ஆல்பத்துலேயும் நான் வந்து நிறையா ஜானர்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே மிக முக்கியமாக அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டைரக்ஷன் மட்டும்தான் பண்ண போகிறேன். நடிக்கிறதுக்கான ஆர்வம் வந்தது உண்மைதான், ஆனால் அது இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திடுறேன். இப்போதைக்கு இந்த இனிமேல் அப்படிங்கிற ஆல்பம் ரொம்ப சின்ன ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதால தான் நான் ஒத்துக்கிட்டேன். இப்போது என்னுடைய முழு கவனமும் thalaivar one seventy one, அதாவது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் super star rajinikanth நடிக்க போகிற அந்த படத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் மாதம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு lokesh kanagaraj அவர்கள்.